அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். சாகாதேவனே சன்மார்க்கிங்கிறாங்க. அது என்ன சாகாதவனே சன்மார்க்கி அப்படின்னா, சாவு எதனால் வருது அப்படின்னா, நமக்கு நிர்ணயிக்கப்பட்ட மூச்சு ஒரு நாளைக்கு இருபத்தி ஒன்று அறநூறு டெபாசிட்லேருந்து டெய்லி குறையுது. இது இல்லாமல் ஓடும் பொழுது, அழுகும் பொழுது, சிரிக்கும் பொழுது, கோவப்படும் பொழுது, கடுமையான வேலை செஞ்சு மூச்சு வெளியே போயிட்டு இருக்கு. அந்த மூச்சு முடிஞ்சோன்னு செத்து போயிடுறாங்க. அப்போ மூச்சு வெளியே வந்தால் சாகும் கலை. சாகாதவனே சன்மார்க்கி என்றால் சன்மார்க்கம் கடைபிடிக்கிற அனைவரும் மூக்கில் காற்று வரக்கூடாது. நம்முடைய ஆதி பிரண வாசி வித்தையில் உங்கள் மூச்சை தாயினிதிர் கர்ப்பப்பையில் குழந்தை இருக்கிறவர்களும் தொப்புள் கொடியிலிருந்து தலை உச்சி வரலும் பதினாறு மூச்சு ஓடிக்கொண்டிருந்தது. இப்போது குழந்தை பிறந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அடுத்து முடிச்சு போட மூக்கொலையே மூச்சு பன்னெண்டுங்களை மூச்சு சூரிய சந்திரகலையை மூச்சு விட்டு இருக்கிறோம். இந்த பன்னெண்டுங்களை மூச்சை முழுமையாக நிப்பாட்டி பதினாறு மூச்சை ஓப்பன் செய்து இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த பதினாறு மூச்சிலேயே தானாக ஓட செய்வதுதான் சன்மார்க்கம். அவன்தான் சாகாதவனே சன்மார்க்கி. அந்த சன்மார்க்கி என்ற நிலையை நம்முடைய ஆதி பிரண வாசி வித்தையில் கற்றுத்தரப்படுகிறது. இருபத்தி நாலு மூக்கில் சுவாசம் வெளியே வராதுங்க. வள்ளலார் சாட்சியாக நான் கூறுவது அனைத்து உண்மை. எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.